ஏற்கனவே பழைய TNPSC வினாத்தாளில் மன்னிப்பு இது எம்மொழி சொல் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. விடை வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், உருது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து தமிழ் அப்படின்னு எழுதுகிறாங்க. உண்மையிலே மன்னிப்பு என்ற சொல்லு வந்து உருது சொல்லு. அப்போ மன்னிப்பு என்ற உருது சொல்லுக்கு நேரடியான தமிழ் சொல் என்ன அப்படின்னா பொறுத்தல் அப்படிங்கிறது தான். பொறுத்து கொள்ளுதல், பொறுத்தல். அதான் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து கொள்ளுதல்னு சொல்கிறது போல் பொறுத்து கொள்ளுதல். இந்த பொறுத்தல் என்பதுதான் நல்ல தமிழ் சொல். எனவே மன்னிப்பு என்கிறது உருது சொல்லுங்கிறது தெரியணும். அதுபோல் நிறைய வார்த்தைகளை நம்ம வந்து தமிழ் சொல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். உதாரணமாக இப்போ சுகாதாரம் அப்படிங்கிறது வந்து தமிழ் சொல் அல்ல, அதோடைய தமிழ் சொல் வந்து நலவாழ்வு அப்படிங்கிறது தான். நல்வாழ்வு அல்லது நலவாழ்வு. கிராமம் அப்படிங்கிறது தமிழ்னு நினச்சிட்டு இருக்கோம். கிராமம் அப்படிங்கிறது வந்து சிற்றூர் அப்படிங்கிறது தான் தமிழ்ச்சொல். ஆரம்பம் அப்படிங்கிறது வந்து தமிழ்ச்சொல் நினச்சிட்ருக்கோம். தொடக்கம் அப்படிங்கிறது தான் தமிழ்ச்சொல். அதனால தான் ஆரம்ப பள்ளி அப்படின்னு எழுதக்கூடாது, தொடக்க பள்ளின்னு தான் எழுதணும். ஆரம்ப விடான்னு எழுதக்கூடாது, தொடக்க விடான்னு தான் எழுதணும். எனவே இதை போன்ற பல சொற்கள் வந்து தமிழுக்குள் ஊடுருவி தமிழ் போல காட்சி கொடுக்கிறது. நான் அந்த இதை போல் போடுறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஷார்ட்டில் போடுறதுனால ரொம்ப வேகமாக நடத்த வேண்டியிருக்குது, தெளிவாக நடத்த முடியல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண நிறைய ஆர்வலர்கள் வந்து நம்முடைய சேனலை வந்து பின்பற்ற பின்பற்ற அது நேரடியாக உங்களுடன் திரையில் தோன்றி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.